முட்டை அப்படிங்கிறது வந்தீங்கன்னா அன்றாட தேவைக்கு சாப்பிட்ற மாதிரியான ஒரு நிலை ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு ஜிம்முக்கு போற பர்சன்ஸோ இல்லை வீட்டில் உடம்பு சரியில்லாதவங்களோ எல்லாத்துக்குமே வந்து அன்றாட தேவையில ஒரு உணவு உட்கொள்ளும் முறையில முட்டை அப்படிங்கிறது அவசியமாவே ஆயிடுச்சு. நான்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே முட்டை இல்லாமல் சாப்பிட மாட்டேன் சார். ஏன் அப்படின்னா நான்வெஜ் புரோட்டீன் கண்டென்ட் நம்ம எடுத்துக்கணும். அது இயலாத பட்சத்தில் நம்மளால டெய்லி போய் அதை சமைக்கவோ எதுக்குமே சரியான நேரம் இருக்காது. அந்த டைமிங்ல முட்டையா டக்குன்னு ஒரு பாயில் பண்ணி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற பட்சத்துல அந்த முட்டையை தான் தேடுறோம். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா மக்களோட வாழ்வாதாரம் பொருளாதார நிலைக்கு ஏற்ப எல்லாராலையும் போய் ஒரு மட்டன் எடுத்து சாப்பிட முடியாது, ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிட முடியாது. அதுக்காக இந்த முட்டை வந்து ஒரு புரோட்டீன் கண்டென்ட்காக டெய்லி தேவைப்படுற ஒண்ணா இருக்கு. பட் அந்த முட்டையுமே வந்து தங்க விலைக்கு நிகரா தினமும் ஏறிட்டு போகுது. நான் வந்து பாத்தீங்கன்னா 2 ரூபாய் 50 பைசால இருந்து வாங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு 5 ருபீஸ் 6 ருபீஸ். இந்த வீக் நான் போய் முட்டை வாங்குறேன் 7 ருபீஸ் 50 பைசா வருது. 7,000 ரூபாய்க்கு முட்டை வாங்கி சாப்பிட்றோம். இது கிடுகிடுன்னு ஏறிட்டே போச்சுன்னா இப்போ ஒரு சில பீப்புள்ஸ் டெய்லி egg சாப்பிடலாம், அவங்கள்ட்ட வெல் குரூம்டா இருக்காங்க, வெல் செட்டில்டு ஃபேமிலியா இருக்காங்க. அதாவது இதுக்காகலாம் பொருளாதாரத்தை நாடணுமானா கண்டிப்பா சார் சின்ன சின்ன விஷயங்கள் தான் பொருளாதாரத்தை பெரிய அரசியலா நீங்க நம்ம பேசப்பட்டிருக்கோம். அதனால முட்டையின் விலை அதிகப்படியா ஏறது மக்களின் வாழ்வியலையும் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலையும் ஏற்படுத்தும் தான் நான் சொல்றேன். ஏன்னா அன்றாட தேவைக்கு எல்லா மக்களும் பயன்பெறும் வண்ணம்ல இருக்கிறது முட்டை தான். எல்லாராலையும் ஒரு நான்வெஜ் மீல்ஸ் உட்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு அந்த முட்டையை வச்சு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போற வாழ்வாதாரத்தையும் முடக்கிற வகையில இருக்கு. ஆகவே தங்கத்தின் விலைக்கு நிகரா முட்டையின் விலை நிகரா போயிடாம இருக்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்றேன் சார்.
அன்றாட யூஸ்க்கு யூஸ் பண்ண முடியலை. டெய்லியும் ஒரு முட்டை வீட்டில் பிள்ளைங்களுக்கு விலை கம்மியாக இருக்கிறதால வாங்கி கொடுக்குறோம், வேவிச்சு கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். அது விலை ஏறினதால அன்றாட யூஸ்க்கு யூஸ் பண்ண முடியலை. விலை கம்மியானால் நல்லாயிருக்கும். காய்கறி விலையும் முட்டையோட விலையும் ஒரே ரேட்டாக இருக்கிறதால ரெண்டையும் யூஸ் பண்ண முடியல. முட்டை விலை கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா நல்லாயிருக்கும். முட்டை இருக்கும்போது ரசம் வச்சு கூட அதை பொரிச்சு கொடுத்துக்கலாம். அதே டைமில் ரேட் குறைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும்.
முட்டை விலைவாசி அதிகமானதால நம்ம இந்த அன்றாட தேவைகள்ல முட்டையை பயன்படுத்துறதே ஒரு தடை வந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னு சொன்னா நம்ம குழந்தைங்களுக்குலாம் அதிகமா முட்டை கொடுத்தாதான் நல்ல சத்தான சாப்பாடு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ முட்டையை சேர்க்கணும் அப்படின்னாவே இப்ப ரொம்ப விலை அதிகமானதால முட்டையோட தட்டுப்பாடு எங்களுக்கு ரொம்ப அன்றாட விலைவாசிகள்ல முட்டை அதிகமானதால பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஸோ விலை குறைஞ்சா கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியா இருக்கும்.